வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரச்சுக்கையா.
thiruppathy பெருமாள் கோவில்ல laddu ல சில மாமிசத்தினுடைய கொழுப்பெல்லாம் கலந்துட்டாங்க.
நாங்களாம் ஏற்கனவே thiruppathy laddu சாப்பிடறது இல்ல, ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
பழம் கைப்பட்டு வரனால அதெல்லாம் நாங்க சாப்பிட நிறுத்திட்டோம், இதெல்லாம் நாங்க தொடரதே இல்லை அப்படிங்கிறீங்களே. சோறு காய்கறி இதெல்லாம் சாப்பிடுறீங்க தானே? என்ன அரிசி சாப்பிடுறீங்க?
பொன்னி, ராஜபோகம்.
ராஜபோகம் பொன்னி போட்டு சாப்பிடுறீங்களே, ராஜபோகம் என்ன உங்க வீட்டு கொள்ளையிலையா முளைக்குது? அதை ஒரு விளைநிலத்துல பண்ணி, அது ஒரு விவசாயி பண்ணி, அதை ஒருத்தர் மூட்டையா கட்டி, இப்படி பல கம்யூனிட்டிகள் சேர்ந்து பல கைகள் இதுல பட்டதுனால தான் சோறே சாப்பிட முடியுது. அப்ப மட்டும் உங்களுக்கு அது தோணலையா?
முடிச்சிடலாம்.
நம்ம சாப்பிடக்கூடிய டேப்லெட்ஸ்லையா இருக்கட்டும், எடுத்துக்கக்கூடிய இன்சுலின் ஆகட்டும், இந்த மாதிரி பல வகையான நோய்களுக்கு மருந்தாக விலங்குகளுடைய எண்ணெய்களோ அது உடம்புல இருந்து எடுக்கக்கூடியவங்களோ பயன்படுத்திக்கிட்டு தானே இருக்காங்க.
எல்லாமே உனக்கு ஒரு மருந்துல குணமாகணும். ஆக்குறேன்டா, ஆக்குறேன். ரெடி. இந்தாடா அந்த ஒரே மருந்து.
மூணு வேளையுமா?
ஒரே வேளை.
Thanks, இதத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஏன்னா அடுத்த வேளைக்கு நீ உயிரோட இருக்க மாட்டே.
ஒய்?
ஏன்னா இது எலி மருந்துடா.
எலி மருந்தா?
ஆமாண்டா.
பிடி குடி. Very good, very good.
அப்புறம் என்ன பிரச்சனை? நமக்கு கண்ணுக்கு தெரியாம இதுதானே தெரியாம விலங்குகளோட சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கக்கு சொல்லியா ஏறி குதிச்சு கூட சாப்பிட இடத்துக்கு போயிடலாம்.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்கண்ணா. இப்படி எனக்கு பச்சை, உனக்கு பச்சையா?
பக்தர்கள் மனம் புடுதுன்னு, ஏன்னா அது ஒரு சுத்தமான இடம். என்ன சொல்றாங்கன்னா, வைஷ்ணவ பார்ப்பனர்களும் சரி அல்லது thiruppathy கோயிலுக்கு போறவங்களும் சரி, அந்த ஒரு மாசமே நான்வெஜ் சாப்பிடாதவங்க அந்த laddu லயே நான்வெஜ் இருக்குதுன்னா அப்ப அது ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டாங்களா?
அதுக்கே ஃபீல் பண்ணணும்.
டேய் உன்ன தான்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்ன தான்டா, உன்ன தான்டா. டேய்
பெருமாள் இந்து கடவுள் தானே?
இந்து கடவுள் தான்.
முனீஸ்வரன் இந்து கடவுள் தானே? பேச்சியம்மா, மாரியம்மா எல்லாரும் இந்து கடவுள் தானே?
எல்லாரும் இந்து
அப்புறம் என்ன பிரச்சனை? ஏன் அந்த மா ஒரு ஒரு தினுசான இந்துக்களுக்கு மட்டும் மனசு புண்படுது? ஏன் அந்த மா ஒரு ஒரு தினுசான இந்துக்களுக்கு மட்டும் மனசு புண்படுது?
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஐயோ தெரியுது சார்.
கடவுளுக்குள்ளேயே நீங்க இப்படி எல்லாம் பாகுபாடு பாக்குறீங்க, நேக்கு மனசு புண்படுறது.
ரைட், ஒரு கை உண்மையில காணா ஒண்ணு சேர்றீங்க எல்லாரும். இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ போனால் போகட்டும்.
பெருமாள் சொன்னாரா எனக்கு இதெல்லாம் வந்து படைக்காத அப்படின்னு? விஷ்ணுவோட அவதாரம் தானே. விஷ்ணுவோட அவதாரங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்டுருக்கு இல்லையா? ராமர் சாப்பிட்டுருக்காரு இல்லையா?
கடவுள் எல்லாம் வல்ல கடவுள், எல்லா சக்தியும் படைச்ச கடவுளை பத்தி ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன் போய் காப்பாத்துறதா? நீ உனக்காக வேண்டிக்க தான் கடவுளை பார்க்க போற, அப்புறம் அந்த கடவுளை காப்பாத்துறதுக்கு நீ யார்? நீ ஒரு ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் தானே. அப்போ எந்த இந்துக்களுடைய மனசு புண்பட்டதுங்கிறது தான் இங்க கேள்வி.
சரி சரி.
நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற எந்த இந்துவாது அன்னைக்கு லீவ் போட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருத்தே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒப்பாரி வச்சாங்களா? அப்போ இதுல சில இந்துக்களுக்கு மட்டும் புண்படுறதுங்கும் போது அந்த இந்துக்களினுடைய மனசு எப்படிப்பட்டது அப்படிங்கறத தான் நம்ம ஆராயணும்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
இந்துக்கள்ல வந்து லவ் பண்ணா ஆணவ கொலை எல்லாம் பண்றா இல்லையா? அப்ப இந்த இந்துக்கள்லாம் பொங்கினதை நீங்க பார்த்திருக்கீங்களா? லட்டுல மாமிசம் கலந்துருத்தே அப்படின்னு ஃபீல் பண்றவா யாருமே ஏன் வந்து ஆணவ கொலையில இந்துக்கள் அடிச்சு கொல்லப்படுறாங்கன்னு ஃபீல் பண்ணவே இல்லை?
அது ஏன் ஆண்டவா?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
அவர்ணஸ்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சமர்கள், அதாவது தலித்து மக்கள் அடித்து கொல்லப்படும் போது மனசு புண்படலையே, வருத்தப்படலையே, ஏன்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
மழையில பாதிக்கப்பட்டது இந்துக்கள். ஐயோ இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காளே, அதுக்கு ஏன் இன்னும் நீங்க நிவாரணம் கொடுக்கல அப்படின்னு யாருமே கத்தல கதர்ல ஃபீல் பண்ணலையே.
எல்லாத்தையும் அனுசரிச்சு போறதா மனுஷத்தனம். தப்பு பண்ணா தட்டி கேட்க போலீஸ் இருக்கு, தண்டனை கோர்ட் இருக்கு.
யார் நினைச்சேன்
கேட்கறதுக்கு நடுவில் நம்ம என்ன சாமியா?
அக்கிரமத்தை பார்த்து குதிச்சு அத்தனை பேரும் சாமி தான்டா. இதுக்காக தனியா
பெருமாளோட நைவேத்தியத்துல கலந்துருத்துன்னு வந்த செய்திக்கு மட்டும் மனசு புண்படுறது அப்படின்னா அது என்ன தினுசான மனசு அப்படின்னு கேக்குறேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
பெண்கள் ரேப் பண்ணி கொல்லப்படும் பொழுது இந்த இந்துக்களுக்கு மனசு புண்படல.
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
ஜாதி கொலை நடக்கும் பொழுது, ஜாதி வெறி கலவரம் நடக்கும் பொழுது இந்த மனசு இந்த இந்துக்களுக்கு மனசு புண்படல.
அப்புறம் என் கௌரவம் அந்தஸ்து என்ன ஆகுறது? இந்த ஊருக்குள்ள ஒரு பய மதிப்பானா என்னையா?
புல்வாமா அட்டாக்ல நாற்பத்தோரு ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எல்லாரும் இந்துக்கள் தான். மோடியோட அஜாக்கிரதையினால அலட்சியத்தினால இப்படி இந்துக்களுடைய உயிர் போயிடுத்தேன்னு இந்த இந்துக்கள் யாரும் ஃபீல் பண்ணலையே. பெருமாளுக்கு வருத்தப்பட போயிட்டா.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அப்போ இது நடிப்பு, உண்மையான அக்கறை கிடையாது.
அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வர் pawan kalyan என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் சொல்லிட்டு ஒன்று அமைக்கணும், இந்தியால இருக்கிற அனைத்து கோவில்களையும் அவங்க ஆய்வு படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த புனிதத்தை வந்து கெடுக்கிறவங்கள பார்க்கணும், ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
அப்போ அவர் சொல்ற அந்த சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல குழந்தை திருமணம் நடக்கிறத பத்தி ஆய்வு செய்யுமா?
ஓ,
No problem.
Chidambaram Natarajar கோவில்ல சொத்துக்கள்ல ஆட்டையை போட்டுட்டாங்க அந்த தீட்சிதர்கள் அப்படிங்கிற புகார் இருக்கு. அதை போய் செக் பண்ணுவோம்.
ஐயா ஐயா ராசா ஐயா, என் செல்லம் என் தங்கம். ஆமா உனக்கு எப்படி பாத்தீங்க?
அந்த ரக்ஷனா வாரியம் நார்த் இந்தியால ஒரு சாமியார் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு பூரி ஜெகநாதர் கோயில் ஏதோ ஒரு கோவிலுடைய கிலோ கணக்குல தங்கம் காணா போயிடுது அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவோம்.
பப்ளு என்னாச்சு? ஏய் இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
இப்ப நமக்கு பிரச்சனை
சோசியல் மீடியால என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா,
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா, ஏற்கனவே பட்ட காயம் ஆறல.
இந்த laddu க்கு நெய் கொடுத்தமிச்சா ஏஆர் டைரியில வந்து முஸ்லிம்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க, அதனால இது திட்டமிட்டு பரப்பப்பட்டது.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு இவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
நீங்க இது ஒரு பக்தி புனிதம்னு சொன்னீங்க. பக்தி அப்படிங்கறதே இங்க வேஷமா தான் இருக்குது. நான் அதை தான் கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாகவே கடவுள் மீது பக்தி இருந்தால் கடவுள் வந்து சொன்னாரா, கடவுளின் பெயரால், என் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், பாலினத்தின் பெயரால் இங்க கலவரம் பண்ண அடிச்சு கொல்லுன்னு சொன்னாரா? சொல்லல. அப்ப அதை மட்டும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப மட்டும் ஐயோ இந்துக்கள் எங்களுடைய மனசு புண்படுறதுன்னு யாருமே சொல்லலையே.
டெரர் பாய்ஸ் எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யாம தனித்தனியா பிரிஞ்சு வேலை செய்யணும். நம்மள பார்த்தா யாருக்கும் டவுட் வரக்கூடாது.
பாஸ், நம்ம முகத்தை எல்லாம் பார்த்தா யாருக்குமே டவுட் வராது பாஸ்.
தம்பி, நம்மளை கொல்லணும்னு எவன் ஒருத்தன் இந்த கதவை தாண்டி உள்ள வர்றானோ அவன் ஒருத்தன் கூட உசுரோட போக கூடாது.
சரிங்க, காஷ்மீர்ல ஆசிஃப்ங்கிற ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு ரேப் பண்ணி தானே கொன்னாங்க சனாதனவாதிகள். ஐயோ கோவிலோட புனிதமே கெட்டு போயிருது, இதை எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு அப்பயே எந்த இந்துக்களும் பொங்கல.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா உருப்படுவானா?
அப்போ அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நின்ன கூட்டத்துக்கு தான் இப்ப வந்து மனசு புண்படுதுன்னு சொல்றேன்.
யார் என்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா?
மோகன்ஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகளை கலக்குறாங்க, குறிப்பா இந்துக்களை கார்னர் வச்சுதான் அதை கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருந்தாரு.
ஐயோ, அவன் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானவன்.
எனக்கு அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே சுற்றி இருக்கவங்க சொன்னது வந்து கருத்தடை மாத்திரைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க யாரோ உள்ள அதில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தணும்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்குது சார்.
நீங்கள் வந்து தமிழ்நாட்டு கோயில்லையும் வந்து இந்த மாதிரி
நான் தான் சொல்லிட்டேன், செவி வழி செய்தி தான் சொல்கிறேன். ஆதாரம் இருந்தால் இந்நேரம் தூக்கி வச்சுட்டு இருக்க மாட்டேன் நான். நான் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருவேன் ஆதாரம் இருந்தால். இல்லை சார், இப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன். தொடர்ந்து இதில் இதுக்குள்ளே நிறைய உள்ள நிறைய பேருக்கு பின்னாடி நிறைய எண்ணங்கள் இருக்கலாம். இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கவர்மெண்ட் பேரை கெடுக்கிறதுக்காக இருக்கலாம். ஆனால் விஷயங்கள் நடக்குது. இதை இன்னும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியது பொறுப்பு வந்து அதி அதிகாரிகளுக்கும் அரசுகளுக்கும் இருக்குது.
பெண் பாதுகாவலர் அப்படிதான் அவர் சொல்லிக்கிறாரு. பெண் பாதுகாவலர், பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும், படங்கள் எடுக்கிறதுல அப்படிதான் எடுக்கிறாரு.
அவன் சொல்லிக்கிறான். ஏங்க அவன் சொல்லிக்கிறாங்க, இது பதினாறு வயது இல்ல, உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தானே கூப்பிடுறாங்க. ஏங்க ஒரு பையன் கூப்பிடல, சப்பானி தான் கூப்பிடுற மாதிரி பெண் பாதுகாவலன்னு சொல்லி யார் சொன்னா அவனே சொல்லிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி.
நான் ராயபுரத்தில் பிறந்து வந்த லோக்கல் பையன். நீங்கள் சினிமாவில் பார்க்குற மோகன், பேட்டியில் பார்க்குற மோகன் வேணா வேற மாதிரி இருக்கலாம். நான் வந்து விசாரிச்சுக்கோங்க.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையல.
இவன் பெரிய இயக்குனர்னு இந்துக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வந்து வாய திறந்தானா?
அப்ப இந்துக்கள் பிரச்சனை தான் பேசுறாரு.
பெண்கள் அடிச்சு கொல்லப்பட்டுமே வந்தானா? இந்து பெண்களை ரேப் பண்ணும்போது வந்தானா? இந்த இந்துக்கு மக்களுக்கு வந்து இங்க வந்து நிவாரணம் கிடைக்காம ஒன்றிய அரசு ஏமாத்துது, அப்ப வாய திறந்தானா? வரியினால இந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்ப வாய திறந்தானா? இந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நார்த் இந்தியால, இதுக்கெல்லாம் வந்து அவன் தான் வாய திறந்தானா?
யோ, அப்படி சொல்றது இல்லையா? மிஸ்டர் டலக், ஒரு சிங்கத்தை கூண்டில் அடைக்கிறாங்களே.
என்னடா அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி உருமுற? பிச்சிருவோம் பிச்சி.
ஒட்டுமொத்த இந்திய நாடுமே இங்க பிரச்சனையில இருக்கு. ஐயோ இந்து இந்துன்றான், அதுக்கெல்லாம் இவன் வாய திறந்தானா? இப்ப இதுக்கு மட்டும் வந்துட்டான் குடு குடுன்னு பஞ்சாமிர்தம் நக்கிதிங்கிறதுக்காக.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
ஏன் சிரிக்கிறீங்க?
இப்போ ஒரு இயக்குனர் கருத்தே சொல்லக்கூடாதா அப்படின்ற இடத்துக்கு இதை தள்ளுறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லலைங்க, அவதூறு பரப்பாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
கருத்து சுதந்திரம் பத்தி இவங்க பேசுறாங்களா? ஒருத்தனுக்கு தட்டுல சோறு வச்சு திங்கிறது கூட இங்க வந்து உரிமை இல்லாம இருக்குது. மாட்டுக்கறியான்னு வந்து மோந்து பாக்குறான், அடிக்கிறான், கொல்றான். இவன் வந்து சொல்றானா? ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிற மாதிரி. அது ஒரு ஜாதி வெறி, இது ஒரு மத வெறி. இந்த அஸ்வத்தாமனை தான் சொல்றேன். அந்த மோகன் வந்து ஜாதி வெறி பிடிச்சவன், இவன் மத வெறி பிடிச்சவன். இது ரெண்டுத்துக்கும் இது ரெண்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்ப இவர்களுடைய நோக்கம் உண்மையாகவே மக்களின் மீது கிடையாது.
இது திமுகவை கார்னர் பண்ணுன்றதான் நோக்கம்ன்றீங்க.
இவங்க இங்க தமிழ்நாட்டில் செய்கின்ற அத்தனையும் திமுக ஆட்சியில் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர்களுடைய மக்கள் நலத்திட்டங்களை மலினப்படுத்தணும், அவங்கள தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கமே தவிர அவர்களுக்கு இந்த மாநில உரிமையின் மீதோ இங்க இருக்கக்கூடிய மக்களின் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது.
இது மாட்டுக்கு மாத்திரம் இல்லையடா, மனுஷனுக்கு சேர்த்திட்டான். சாதி உண்மைடா. மருதநாயகம் ஊரோட ஒத்து போயிரு, இல்ல பேரோட இத்து போயிருவேன். ஏண்டா நிலத்துல இருந்து வர தண்ணியை நீங்க மொண்டு குடிச்சா நல்லது, இவங்க மொண்டு குடிச்சா தீட்டா? எங்கடா தீட்டு, எதுலடா தீட்டு? ஏன்டா அப்படி தீட்டு தீட்டுன்னு சொல்லி புத்திய தீட்டா விட்டுட்டீங்க, அறிவை தீட்டா விட்டுட்டீங்க.